Thiruvannamalai யில் Girivalam மேற்கொண்ட பக்தர்கள் தங்களது சொந்த ஊர்களுக்கு செல்ல ரயில் நிலையங்களில் குவிந்துள்ளனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பாண்டியன் வழங்க கேட்கலாம். பாண்டியன், கூடுதல் விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் அபிராமி. மார்கழி மாத பௌர்ணமி நேற்று மாலை 6:45 மணிக்கு தொடங்கி இன்று மாலை 4:43 மணிக்கு நிறைவடையும் என்பதால் நேற்று இரவு பக்தர்கள் Girivalam மேற்கொள்ளலாம் என்று அண்ணாமலையார் கோவில் நிர்வாகம் சார்பில் அறிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நேற்று மாலை முதலே தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா உள்ளிட்ட பல்வேறு வெளி மாநிலங்களில் இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் Thiruvannamalai க்கு வருகை புரிந்து அண்ணாமலையார் கோயிலில் சாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து அண்ணாமலையார் கோவில் எதிரே உள்ள ராஜகோபுரத்தில் கற்பூரமேற்றி 14 கிலோமீட்டர் Girivalam மேற்கொண்டனர். விடிய விடிய Girivalam மேற்கொண்ட பக்தர்கள் தங்களது சொந்த ஊர்களுக்கு செல்ல Thiruvannamalai ரயில் நிலையத்தில் குவிந்தனர். அப்போது விழுப்புரத்திலிருந்து காட்பாடி செல்லும் பயணிகள் ரயில் வந்ததும் பக்தர்கள் ஒருவருக்கு ஒருவர் முண்டியடித்து சென்று ரயிலில் ஏற முயற்சித்ததால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. அபிராமி.
தகவல்களுக்கு நன்றி பாண்டியன். சபரிமலையில் மகர விளக்கு சீசனில் பக்தர்கள் கூட்டம் அதிகரித்துள்ளதால் ஒழுங்குபடுத்தும் பணியில் கேரள போலீசுடன் மத்திய அதிவிரைவு படை வீரர்களும் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் விக்னேஷ் வழங்க கேட்கலாம். விக்னேஷ், முழு விவரம் என்ன?
அபிராமி, பார்த்தோம்னா சபரிமலையில வருகிற 14ஆம் தேதி மகர ஜோதி தரிசனம் வந்து நடக்குது. இதற்காக பார்த்தோம்னா இந்த மகர விளக்கு கால பூஜைகளுக்காக கடந்த 30ஆம் தேதி மாலை வந்து நடை திறக்கப்பட்டு மகர விளக்கு சீசன் தற்போது தொடங்கியுள்ளது. இந்த சூழல்ல வந்து தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து சபரிமலையில வந்து குவிந்து வராங்கன்னு சொல்லலாம். கூட்டம் அதிகரிப்பின் காரணமா பார்த்தோம்னா பக்தர்களோட வரக்கூடிய சிறுவர்கள் மற்றும் சிறுமிகள் வந்து மிகுந்த சிரமம் அடைகிறாங்க. பல இடங்கள்ல நெரிசலில் இவர்கள் சிக்கி தவிக்கும் சூழலும் ஏற்பட்டிருக்கு. இவர்களை வந்து போலீசார் மீட்டு தனியாக சன்னிதானம் அருகே கொண்டு சென்று சாமி தரிசனம் செய்வதற்கு உதவி செய்து வந்து வருகிறார்கள். இந்த சூழல்ல வந்து மகர ஜோதி நாள் நெருங்கி வரும் சூழல்ல வந்து பக்தர்கள் கூட்டம் வந்து மேலும் அதிகரிக்கும் என்பதை வந்து கருத்துல கொண்டு மத்திய அதிவிரைவு படை போலீசாரையும் கேரளா போலீசாரை இணைந்து வந்து இந்த பணிகள்ல வந்து ஈடுபட்டிருக்க முடிவு செய்யப்பட்டிருக்காங்க. அந்த சூழல்ல வந்து இன்று காலை வந்து சன்னிதானம் முன்பாக இது தொடர்பான ஆலோசனை கூட்டம் ஒன்று நடைபெற்றது. இந்த படையில பாத்தீங்க அப்படின்னா மொத்தம் 144 மொத்தம் 140 போலீசார் வந்து இந்த பாதுகாப்பு பணியில வந்து ஈடுபட்டு இருக்கிறாங்க. குறிப்பா வந்து மரக்கூட்டம், நடைப்பந்தல், திருமுற்றம், சன்னிதானம், பஸ்மக்குளம், அதே போல அரவணை கவுண்டர் ஆகிய இடங்கள்ல வந்து இவர்களுக்கு வந்து பணி வழங்கப்படும் அப்படின்னு தேவசம் போர்டு சார்பில் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அபிராமி.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி விக்னேஷ்.
திருநெல்வேலி மக்களே, நம்ம திருநெல்வேலியில உங்களுக்குன்னு ஒரு சொந்த வீடு கட்ட ஒரு பெஸ்ட் சான்ஸ் வந்திருக்கு. Yes, launching G Square Artistic Enclave, Thachanallur. திருநெல்வேலியோட first ever gated community, அதுவும் அமிர்தா வித்யாலயம் பக்கத்திலேயே. நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் no middle man, so no extra charges. அதனாலேயே market price 30 lakhs per cent இருக்கும்போது ஜி ஸ்கொயர் பிரைஸ் ஒரு சென்ட்டுக்கு வெறும் 6.9 லேக்ஸ்ல கொடுக்க முடியுது. திருநெல்வேலியில எங்க வேணா தேடி பாருங்க, இதை விட கம்மியான பிரைஸ்ல இவ்ளோ தரமான கம்யூனிட்டி கிடைக்க வாய்ப்பே இல்ல. சோ சான்ஸ மிஸ் பண்ணாம இன்னைக்கே உங்க பிளாட்டை புக் பண்ணிருங்க. G Square Artistic Enclave.